தெரியுமா உங்களுக்கு? தாயைப் போல் பிள்ளையா, தந்தையைப் போல் பிள்ளையா? ஒரு பெண்ணை பார்க்க வேண்டும் என்றால் அவரது தாயை பார்த்தாலே போதும் என்பதை கூறும் வகையில் தாயைப் போல் பிள்ளை, நூலைப் போல் சேலை என்று ஒரு பழமொழி கூறுவது வழக்கம். அதேபோல் ஆண் பிள்ளையானது தாயைப் போல் இருக்குமா, தந்தையைப் போல் இருக்குமா என்பது குறித்து தெரிந்து கொள்வோம். தாயைப் போல் பிள்ளை என்று கூறுவதுதான் பொதுவான உலக வழக்காக உள்ளது. ஆனால் அதற்கு மாறாக விநாயகப் பெருமான் தனது தந்தை சிவபெருமானின் தோற்றமாகவே இருப்பது குறிப்பிடத்தக்கது. விநாயகப் பெருமான் சிவபெருமானின் மற்றொரு வடிவமாகவே காணப்படுகிறார். அவர்கள் இருவரும் வேறு வேறு அல்ல. சிவபெருமானின் நெற்றிக்கண்ணிலிருந்து அவதரித்தவர் முருகப்பெருமான். அதனால் சிவமைந்தர்கள் இருவருமே சிவனின் அம்சமானவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. சிவபெருமானுக்கு ஐந்து தலைகள் இருப்பது போன்றே ஹேரம்ப கணபதிக்கும் ஐந்து தலைகள் இருக்கின்றன. சிவபெருமானைப் போன்றே விநாயகரும் சிவந்த மேனியாக இருக்கின்றார். நடராஜராக சிவபெருமான் காட்சியளிப்பது போன்று விநாயகரும் நர்த்தன கணபதியாக காட்சியளிக்கின்றார். இருவருமே மூன்று கண்களை உடையவர்களாகவும் தலையில் மூன்றாம் பிறையை அணிந்திருப்பவர்களாகவும் உள்ளனர். சிவபெருமானைப் போலவே விநாயகரும் ஐந்து தொழில் செய்பவராக திகழ்கின்றார். அன்னை உமையவள் சிவபெருமானின் இடது பாகத்தில் இருப்பது போன்றே விநாயகரின் இடது பாகத்தில் வல்லபை வீற்றிருக்கின்றாள். சிவபெருமானும் விநாயகரும் ஆபரணமாக பாம்பை அணிந்திருக்கின்றனர். இத்தகைய காரணங்களால் விநாயகர் தந்தையைப் போன்றே பல்வேறு விஷயங்களில் ஒத்திருப்பதால் தாயை விட தந்தையின் குணா அதிசயங்களை அதிகம் கொண்டவராக இருக்கின்றார்.